மாங்குடி கிராமத்துல ஒரு சின்ன வீட்டுல ராஜி வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவ தன் கணவனோட ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அவளோட கணவன் கடுமையான உழைப்பாளி, ரொம்பவும் நேர்மையா உள்ளவன். ஆனா ராஜி அப்படி கிடையாது. பாக்குறது எல்லாத்துக்கும் ஆசைப்படுவா. ரொம்பவே பேராசை பிடிச்சவளா இருப்பா.
சரிம்மா, நேரம் ஆயிட்டு நான் வேலைக்கு போறேன். சீக்கிரமா வேலைக்கு போனாதான் நேரத்தோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர முடியும். அதனால நான் வயல் வேலைக்கு போயிட்டு வரேன். நீ வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இரு.
சரிங்க, நீங்கள் போயிட்டு வெள்ளனமே வீட்டுக்கு வந்துருங்க. நாளைக்கு வேற கல்யாணம் இருக்குல்ல, கல்யாணத்துக்கு போகிறதுக்கு நைட்டுக்கே எல்லாம் எடுத்து வைக்கணும். அப்பதான் நம்ம விடிய காத்தால கல்யாணத்துக்கு போக முடியும். சீக்கிரமா வந்துருங்க.
சரிம்மா, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு வயல் வேலைக்கு கிளம்பி போயிட்டான்.
அக்கா வீட்டு கல்யாணத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. வர்றவங்க எல்லாரும் பட்டு புடவை நகை நட்டுன்னு போட்டுட்டு வருவாங்க. நம்ம மட்டும் ஒன்றும் இல்லாமல் வெறும் கழுத்தோடையா போய் நிற்க முடியும்? சரி, சுந்தரி அக்கா கிட்ட ஒரு நெக்லஸ், அந்த நெக்லஸை நம்ம வாங்கி போட்டுட்டு போனால் நமக்கும் கொஞ்சம் கௌரவமாகவும் இருக்கும், மரியாதையாகவும் இருக்கும். அதை போட்டுட்டு போயிட்டு கல்யாணம் முடிச்சு திருப்பி கொண்டு வந்து நம்ம சுந்தரி அக்காட்ட கொடுத்துடலாம்
அப்படிங்கிற முடிவோட சுந்தரி அக்கா வீட்டுக்கு போனா ராஜி.
நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாதான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அக்கா, அக்கா. வாராஜி, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? நீ ஒன்றும் காரியம் இல்லாம வரமாட்டியே, எதுக்காக வந்திருக்க ராஜி? இல்லக்கா, நாளைக்கு எங்க அத்தை வீட்டு கல்யாணம் ஒன்று நடக்குதுக்கா. அதுல நிறைய பேர் வருவாங்க. வெறுங்கழுத்தோட போனா நல்லா இருக்காதுல்லக்கா. அதான் உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு நெக்லஸ் ஒன்று வச்சிருப்பீங்களே, அதை கொஞ்சம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு கல்யாணத்துக்கு போட்டுட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவேங்க்கா. என்னக்கா தர்றீங்களா? நெக்லஸா? என்ன இப்படி கேட்குற ராஜி? சரி, நான் கொடுக்குறேன். ஒரு நாள் தான், திருப்பி கொண்டு வந்து பத்திரமா கொடுத்துரு ராஜி. அது ரொம்ப முக்கியமானது, அதனால என்கிட்ட கொண்டு வந்து பத்திரமா ஒப்படைச்சிரு. ஆ சரிக்கா சரிக்கா, நான் கண்டிப்பாக அதை பத்திரமா உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன். அக்கா, அப்படியே இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிய வேணாம். அவருக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவாருக்கா. அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அதனால அவருக்கு தெரியாமல் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து பத்திரமா கொடுத்துட்றேன். அவர்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்கக்கா. சரி சரி, நான் சொல்லலை. நீ பத்திரமா போட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துரு. இந்தா, இந்த நெக்லஸ் எடுத்துட்டு போ. ரொம்ப நன்றிக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா.
அப்படின்னு நெக்லஸை வாங்கிக்கிட்டு தான் வீட்டுக்கு கிளம்பி போனா ராஜி. ராஜியோட கணவனும் சொன்ன மாதிரியே நேரத்தோட வீட்டுக்கு வந்துட்டான். நைட்டு ரெண்டு பேரும் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. ரெண்டு பேருமே காலையில ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு கல்யாணத்துக்கு கிளம்பி ரெண்டு பேரும் போனாங்க. கல்யாணம் பக்கத்து ஊர்ல தான் நடந்தது. ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போனதுக்கு அப்புறம் தன்னோட சொந்த பந்தங்களையெல்லாம் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட ஃப்ரெண்ட்ஸோடையும் சொந்தக்காரங்களோடையும் பேசி சிரிச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜியும் அவளோட கணவரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வர வழியில ராஜி கழுத்துல இருந்த நகைய திருடன் ஒருத்தன் திருடிக்கிட்டு ஓடிட்டான்.
என் நகை திருடன், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, திருடன் தூக்கிட்டு ஓடுறான், காப்பாத்துங்க
அப்படின்னு ராஜி கத்துனா. உடனே பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் அந்த திருடனை துரத்திக்கிட்டே போனாங்க. ஆனா யாராலையும் திருடனை பிடிக்கவே முடியல. திருடன் அந்த நகையோடையே எஸ்கேப் ஆயிட்டான். ஆனா ராஜிக்கு ரொம்ப கவலையா இருந்தது.
ஐயையோ, சுந்தரி அக்காட்ட நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே. இப்ப நம்மளோட கணவரும் என்ன செய்வாருன்னு தெரியலையே. இவருக்கு தெரியாம தானே நம்ம நகையை வாங்கிட்டு வந்தோம்
அப்படின்னு ராஜிக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு.
என்ன ராஜி இது? தங்க நகையெல்லாம் பத்திரமா போட்டுக்கிறது இல்லையா? அது எப்படியும் ஒரு 4-5 பவுன் இருக்கும். நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னை யார் இதெல்லாம் போட்டுக்கிட்டு வர சொல்றா? ஏன் ராஜி இப்படி பண்ற? கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாது.
என்னைய மன்னிச்சிருங்க, என்னைய மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. கழுத்துல எந்த நகையும் போடாம கல்யாணத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. சரி, அதனால தான் நான் சுந்தரி அக்கா கிட்ட இந்த நெக்லஸை கடனாக வாங்கிட்டு வந்தேன். இப்போ அந்த நெக்லஸையும் திருடன் தூக்கிட்டு போயிட்டான். நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலைங்க. என்னைய மன்னிச்சிருங்க, ஏதாவது பண்ணணுமே இப்போ
அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தா ராஜி.
என்னது சுந்தரி அக்கா வீட்டு நகையா? நம்மளோடதா இருந்தா கூட பரவாயில்ல. நீ ஏன் ராஜி இப்படி எல்லாம் பண்ற? அடுத்தவங்க கிட்ட எல்லாம் வாங்கி போட்டுட்டு வராதன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? இப்போ திருடன் புடுங்கிட்டு போயிட்டான். இதை இப்ப நீ என்ன செய்ய போற? எப்படி அவங்கள்ட்ட பதில் சொல்ல போற? இங்க பாரு, எனக்கு வர்ற கோபத்துக்கு நான் உன்னை இங்கேயே விட்டுட்டு போயிடலான்னு இருக்கேன். என்ன செய்யறது, என் தலையெழுத்து. உன்னை நான் கூட்டிட்டு போறேன், வா, வந்து ஏதாவது அவங்க கிட்ட சொல்லு. தொலைஞ்சது நம்ம நகையா இருந்தா கூட பரவாயில்ல, அடுத்தவங்க வீட்ல எல்லாம் அப்படி வாங்கிட்டு வரக்கூடாதுங்கிற அறிவு இல்லை உனக்கு. நகை போடாம வந்தா என்ன செய்ய போறாங்க கல்யாண வீட்டுல? உன்னை விரட்டியா விட்டுருவாங்க. இப்ப பாரு, இந்த மாதிரி நடந்து போச்சு. சரி வா, ஏதாவது பண்ணலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அவங்க அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 11 மணி ஆயிடுச்சு. அதனால அன்னைக்கு சுந்தரி அக்கா வீட்டுக்கு ராஜி போகல. அடுத்த நாள் காலையில சுந்தரி அக்கா வீட்டுக்கு போனான்.
சுந்தரி அக்கா வீட்டுக்கு போன உடனே ராஜி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா.
அக்கா அக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா, தெரியாம தப்பு நடந்து போச்சுக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. என்ன ராஜி, என்னாச்சு? ஏன் அப்படி அழுகுற? எதனால அப்படி அழுதுட்டு இருக்க ராஜி? என்னாச்சு, என்ன நடந்துச்சு உனக்கு சொல்லு. அது வந்துக்கா, அது நேற்று கல்யாணத்துக்கு போன இடத்துல உங்க நெக்லஸ ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டாங்கக்கா. அதனாலதான்க்கா அழுதுகிட்டு இருக்கேன். நாங்களும் எவ்வளோதோ அவனை பிடிக்க ட்ரை பண்ணோம்க்கா, ஆனால் பிடிக்கவே முடியலக்கா. என்னை மன்னிச்சிருங்கக்கா. உங்கள் நெக்லஸோ ரொம்ப காஸ்ட்லியானதுக்கா, பவுனு ஜாஸ்தி. என்னால் என்ன பண்ண முடியும்னே தெரியலக்கா, எப்படி திருப்பி கொடுக்க போகிறேன்னே தெரியலக்கா. அதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கக்கா. இதுக்கு தான் அழுவுறியா? அழாத அழாத, நிறுத்து, முதல்ல அழறத நிறுத்து. நீ பாரு, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன், அதை கேட்டா நீ அழவே மாட்ட. ஆமா ராஜி, அந்த நெக்லஸ் உண்மையான தங்கம் கிடையாது, அது கல்யாணி கவரிங் நெக்லஸ் தான். அது தங்கமா இருந்தா அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்பேன் இல்லையா? அதை போய் நான் எப்படி எல்லாருக்கும் கடன் கொடுக்க முடியும்? அதனாலதான் நான் கல்யாணி கவரிங் நெக்லஸ் வாங்கி வச்சிருக்கேன். அதனாலதான் உனக்குமே நான் அதை கடன் கொடுத்தேன். அதோட விலை 1300 ரூபாய் தான். அதனால பயப்படாத ராஜி. என்னக்கா சொல்றீங்க? அது தங்கம் இல்லையா? நானும் ரொம்ப பயந்துட்டேன்க்கா. என் வீட்டுக்காரர் வேற என்னைய திட்டு திட்டுன்னு திட்டிட்டாரு. முதல்ல இந்த சந்தோஷமான விஷயத்த போய் நான் அவர்கிட்ட சொல்லணும். அக்கா, இருந்தாலும் இது என்னோட தப்பு தானக்கா. நான் மட்டும் உங்ககிட்ட வாங்கிட்டு போகலைன்னா அந்த நகை திருடு போயிருக்காதுல்ல. அதனால என்னை மன்னிச்சிருங்கக்கா. அந்த நெக்லஸுக்கு உள்ள பணத்தை 1300 ரூபாயை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேங்க்கா. நீங்கள் புதுசாக இன்னொன்று வாங்கிக்கங்கக்கா. சரி சரி, நீ கவலைப்படாத, அழாத. எனக்கு நீ புதுசாவே வாங்கி கொடுத்துரு. நீ அழாம வீட்டுக்கு போயிட்டு வா
அப்படின்னு சுந்தரி அக்கா சொன்னதும் ராஜி சந்தோஷமா வீட்டுக்கு போனான்.